என்ன எல்லாரும் வெயிட் பண்ணிக்குங்க போல கதை கேட்க. கதை சொல்லட்டா? உங்களுக்கு சொன்னா ஹாப்பி போல சொல்லிடுறேன். இது ஒரு உள்ள ஒரு பாட்டி வடை சுட்டுட்டு இருந்தாக்கலாம். அது ஒரு காட்டலை. அண்ணா நான் இப்போ சொல்றத காக்கா வடை தூக்கிட்டு போகும்ல, அந்த கதை நினைச்சவே நினைச்சிடாதீங்க. இப்போ ஆரம்பிக்கிறேன் பாருங்க. ஒரு ஊர்ல ஒரு பாட்டி காட்டோரமா வடை சுட்டுட்டு இருப்பாங்களாம். எப்படி வடை சுடுவாங்க? ரிங் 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 ரிங்னு சுத்துவாங்களாம். அப்போ சொல்லும் போது அதுக்கு சைடில் ஒரு குட்டி கிராமம் இருந்துச்சான். இங்கே சைடு கிராமம் இல்லை, அவங்க நிறைய எங்கேயாவது தண்ணி தான் குடிக்க போனா அவங்க அதை விட்டு தான் போகணுமா, வேற வழியே இல்லையா. எதுக்குனாலும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் நடக்கணுமா. அப்போ ஒரு அதுக்கு தான் அவங்க பசிச்சா சாப்பிட்றதுக்கு வச்சிருக்காங்க. அப்போ வந்து என்னாச்சு, ஒரு காக்கா கா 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 அந்த பாட்டி வர ஆட்டத காக்கா இருந்துச்சுல, அது என்ன கேட்டுச்சு, பாட்டி பாட்டி ப்ளீஸ் பாட்டி எனக்கு ஏதாவது ஒரு வடை தாங்களேன். பாட்டி சொன்னாக்கா, போ நீ யாரு, ஒரு குட்டி காக்கா, அறிவில்லாத காக்கா, உனக்கு யாரு கொடுக்க போறாங்கன்னு சொல்லி திட்டி டொம் டொம் அப்படின்னு ஒரு குச்சி டொம் டொம்னு அடிச்சாக்கலாம். அது பவஞ்சான். அப்போ ஒரு இப்படி ஒரு பெரிய மரம் இருக்கான். அங்கே போய் உட்காந்து அப்படின்னு அழுதுட்டே இருந்துச்சான். ஓகேவா? அழுதுட்டே இருக்கும்போது ஒரு ஃபாக்ஸ் வந்து கேட்டுச்சான், ஏன் காக்கா இப்படி சோகமா அழுதுட்டு இருக்கன்னு. அது என்ன சொல்லுச்சுன்னா, நிறையண்ணா நீங்க எதுக்கு இதெல்லாம் கேட்குறீங்க, நான் பாட்டிக்கிட்ட ஒரு வடை கேட்டா அவங்க தரவே மாட்டேங்கிறாங்க, நான் என்ன பண்றேன், நீதான் ஒரு காக்கா, முட்டாள் காக்கா அப்படின்னு சொல்லி சொல்லி திட்டுறாங்கன்னு சொன்னிச்சான். அந்த அந்த நரிஸ் என்ன சொல்லிச்சான், எதுக்கு இதுக்கு இதுதான் ஒரு விஷயமா, அத வாங்க வச்சா போச்சு எப்படின்னா, எனக்கு ஒரு சூப்பர் ஐடியா இருக்கு. அவங்க அந்த காக்கா கேட்டுச்சா, நிறையண்ணா என்ன ஐடியா அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொன்னீங்க? அதுவா, நம்ம அந்த பாட்டிக்கு நான் ஹெல்ப் பண்ணணும். என்னது என்ன ஹெல்ப் பண்ணல நமக்கு? அவங்களுக்கு எதுவுமே ஹெல்ப் தேவையில்லையே, எல்லாமே பண்ணலாமே. பாப்போமா? இப்போ இது நான் சொல்கிறேன், அந்த மாதிரி உன்னால அவங்க எப்பவும் ஒரு ஷெட்டு இருந்தால் நல்லா இருக்கணும். அவங்க எப்பவும் வெயில தான் இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது நல்லா இப்படி ஷெட்டு மாதிரி பண்ணி கொடுத்தா அவங்க நமக்கு தருவாங்க. எப்படி நம்ம பிளான் அந்த மாதிரி பண்ணலாமா? அப்போ இது என்ன ஆச்சா, என்ன பண்ணுச்சு, போச்சு. போய் இன்னொரு மரத்தில் பறந்து உக்காச்சா. நரியும் அங்கே வந்துச்சான். அவங்க சீக்கிரட்டாக பேசினாக்கலாம். அந்த நரி என்ன சொன்னிச்சு, அந்த காக்காவோட காதல, காக்கா காக்கா உன்னால எவ்வளோ என்னது எல்லாம் பறிக்க முடியுமோ அவ்வளோ இது பறிச்சு என்கிட்ட என் கையில தான், ஓகேவா? நான் போய் நிறைய குச்சி எடுத்துட்டு வரேன், ஓகே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அந்த அந்த காக்கா இப்படி பறந்து போச்சா, இந்த நரி இப்படி பறந்து போச்சா. பறந்து போனோடனே அது 100 அது 100 எல்லாம் டொங் டொங் டொங்னு ஃபிக்ஸ் பண்ணி, இந்த பாட்டி உங்களுக்கு சர்ப்ரைஸ் வச்சிருக்கோடா அப்படின்னு அவங்க அதனால பாட்டி அவங்கள கட்டி பிடிச்சி 5 5 வடை கொடுத்தாங்களாம். ஒரு காக்கா என்னால் 5 வடை தான் சாப்பிட முடியாது அப்படின்னு நாளாக கொடுத்துட்டான். ஐயோ என்னால் தான் கொடுக்க முடியாதுன்னு மூணையும் கொடுத்துட்டான். அப்போ அந்த காக்கா கா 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 குக்கு கு குக்கு கு கா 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 அப்படின்னு கூப்பிட்டு எல்லா இதுவும் வந்துச்சு. எல்லா காக்காவும் எல்லாம் ஷேர் பண்ணி செம்மையாக சாப்பிட்டாக்கலாம். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த பாட்டி இன்னொரு சர்ப்ரைஸ்மா, அவளுக்கு அந்த சர்ப்ரைஸ் மட்டும் இல்லை, இன்னொரு சர்ப்ரைஸ். அவங்க அது பாட்டிக்கு பண்ணி கொடுத்தனால அவங்களுக்கு ஒரு வேற இதையும் செஞ்சுட்டு வந்துட்டாங்க. அந்த காக்கா என்ன, அவங்க எப்பவும் பண்ணி வைக்கிறது ஆறி போயிரும்ல, அதனால என்ன பண்ணுறாங்க, அந்த காக்கா பறந்து எப்படி எப்படி பறக்கும், ரோ ரோ ரோன்னு பறக்குமா, அப்படி பறந்து பறந்து போய் யாராவது வராக்கலான்னு பார்த்துட்டு வந்து பாட்டிக்கிட்ட சொன்னும் பாட்டி பண்ணி வைப்பாங்க. அந்த நரி பேரு காசு கொடுக்காம போவாக்கல, அப்போ ஓ ஓ ஓ அப்படின்னு கத்தி நம்ம காசு கொடுக்க போயணும். அதனால பாட்டி ரொம்ப நன்றி உங்களுக்கு, எல்லாரும் நன்றி சொல்லிக்கிறேன். என்னை மன்னிச்சிருங்கண்ணா, நான் உங்களுக்கு இது கொடுக்கலன்னு வடை ரொம்ப மன்னிச்சிருங்க. அவங்க சொன்னாக்க காக்காவும் நரியும் இதுக்கு தான் என்ன பாட்டி கொடுத்துதான் கொடுத்துதான் எல்லாமே உங்களுக்கு நல்லது செய்யதான். ஊ நீ வச்ச ஆட்டு வேணா எப்போவும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணா நமக்கு சந்தோஷம் கிடைக்கும். என்னது கதை பிடிச்சிருந்தது போல உங்களுக்கு? ஏன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கூட ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அண்ணா இது பார்த்தா அந்த காக்கா அடிச்சுட்டாக்கா அந்த கதை மாதிரி தானே இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு அண்ணா. அண்ணா ஓ ஓ ஓ ஓ நல்லா இருந்துச்சுல அந்த கதை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, ரொம்ப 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 பிடிச்சிருந்தா கமெண்ட் போடுங்க, ரொம்ப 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 பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி வார வாரம் வரும். வார வாரம் வந்தானாலும் சில டைம் வராது. அதை புரிஞ்சிக்க முடியுமா? ஏன்னா எங்க அம்மா தான் இல்லை, எனக்கு சொல்ல பிடிக்கல. எப்படி? அப்புதம்.